உடலில் ரோமம், விரல்களில் ஆயுதம். இந்த தவளை இனம் பற்றி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதாவது நம்மளுடைய ஊரில் வந்து வாழக்கூடிய சாதாரண தவளைகளை வந்து நம்ம பார்த்துருப்போம். இவைகள் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் காப்பத்தில் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது ஆனால் உருவத்திலையும் செயல்லையும் திகில் தரும் வந்து கேரி தவளை பல வந்து தனித்துவமான அம்சங்களை கொண்டுள்ளதுன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதாவது திகில் தவளை, முடி தவளை அல்லது வந்து வாழ்வரின் தவளை என்றெல்லாம் வந்து அழைக்கப்படக்கூடிய கேரி தவளை பார்த்தீங்கன்னா ஆத்திரோ லெப்டிரே குடும்பத்தை சேர்ந்த மத்திய ஆப்பிரிக்க தவளை இனமாக இருக்கிறதா. இந்த தவளைகள் வந்து மத்திய மற்றும் மேற்கு ஆப்பிரிக்காவில் தான் குறிப்பாக வந்து கேமரூன் காடுகள், காங்கோ நாடு, மற்றது நைஜீரியாவின் வெப்பமண்டல மத்திய ஆப்பிரிக்கா, மற்றது வந்து கினியா காடுகளில் வந்து அதிகம் காணலாமாம். இந்த தவளைகள் பொதுவாக வேகமாக ஓடும் ஆறுகள், ஓடைகள், மற்றது வந்து ஈரப்பதமான காட்டு சூழல்கள் உள்ள பகுதிகளை வந்து வசிக்கிறதாம். இங்கே வந்து அவை இலை குப்பைகள், தாவரங்கள் அல்லது வந்து கிளைகளில் வந்து அமர்ந்திருக்குமாம். இனப்பெருக்க காலத்துல தான் ஆண் தவளை வந்து முடி போன்ற நீடிப்புகளை வந்து உருவாக்கி நீரோடைகளில் வந்து முட்டைகளை வந்து கவனித்து கொள்கிறதாம். இவ்வகை தவளைகள் பார்த்தீங்கன்னா முதிர்ந்த தவளைகள், நத்தைகள், மிரியாபோட்கள், சிலந்திகள், வண்டுகள் மற்றது வெட்டுக்கிளிகளை வந்து உணவாக உட்கொள்ளுமா. தற்காப்புக்காக பயன்படுத்தக்கூடிய உள்ளிக்கும் நகங்கள் மற்றது அதன் பக்கவாட்டு மற்றும் தொடைகளில் வந்து முடி போன்ற கட்டமைப்புகள் இதன் சிறப்புன்னே சொல்லலாம். வேட்டையாடுபவர்களை தடுக்க இந்த நகங்களை வந்து ஒரு தற்காப்பு ஆயுதமாக கூட பயன்படுத்துகிறதாம். பிற தவளைகள் மற்றது விலங்குகளால் வந்து அச்சுறுத்தப்படும் போது வந்து அதை தடுக்கக்கூடிய விதமாக கூட இந்த கேரி தவளை வேண்டுமென்றே அதன் கால்கள், விரல்களில் இருக்கக்கூடிய எலும்புகளை உடைத்து தான் பூனை போன்ற கூர்மையான நகங்களை அதன் தோலின் வழியாக தள்ளுமாம். இதன் மூலம் எதிரியின் உடல்ல வந்து குத்தி தன்னை பாதுகாக்கக்கூடிய திறனுடையதாம். இதன் காரணமாகவே திகில் தவளை என அறியப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா இனப்பெருக்க காலத்துல ஆண் தவளைகளை முட்டைகளை அடை காத்து அவற்றை வந்து தீங்கில இருந்து பாதுகாக்கிறதாம். அப்போது தங்கள் பக்கவாட்டு மற்றது வந்து தொடைகளில் வந்து முடி போன்ற பாப்பிலாக்களை வந்து உருவாக்குறதாம். இந்த கட்டமைப்புகள் தோல் வழியாக வாயு பரிமாறத்தை வந்து மேம்படுத்துவதாக நம்பப்படுகிறதாம். மற்றது இதனால் ஆண் தவளைகள் முட்டைகளை பராமரிக்கும் போது சிரமமின்றி சுவாசிக்க ஏதுவாகிறதாம். மேலும் தங்கள் முட்டைகளை வந்து இந்த முடிகளில் வந்து சுற்றி அடைக்காப்பதிலேயும் பங்கு வகிக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் கேரி தவளைகள் வந்து சரும சுவாசத்தை பெரிதும் நம்பி இருக்கிறதாம். அதாவது நுரையீரலை பயன்படுத்துவதோடு கூடுதலாக வந்து அவற்றின் தோல் வழியாக தான் சுவாசிக்கிறதாம். முடி போன்ற கட்டமைப்புகள் தோல் வழியாக வாயு பரிமாற்றத்திற்கான மேற்பரப்பு பகுதியை மேலும் வந்து அதிகரிக்கிறதாம். உலகளவில் அறியப்பட்ட ஆறாயிரத்தி ஐநூறு இனங்கள்ல வந்து உண்மையான நகங்களை வந்து கொண்ட ஒரே தவளைன்னு சொன்னா முடி தவளை மட்டும் என்று சொல்லப்படுகிறது. முடியுள்ள தவளைகளின் சிறப்பு அவற்றின் நடத்தை, உடலியல் மற்றது சூழலியல் ஆகியவற்றை வந்து படிப்பதில் உலகளவில் விஞ்ஞானிகள் ஆர்வத்தை காட்டுறாங்களாம். இத்தகைய சிறப்புகள் இருந்தாலும் கேரி தவளைகள் வாழ்விட இழப்பு மற்றது சீரழிவால் அச்சுறுத்தல்களை வந்து எதிர்கொள்கின்றன. இது பார்த்தீங்கன்னா அவற்றின் இனப்பெருக்கத்தை வந்து பாதிக்கலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.